எப்பவுமே நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க நடுவர்களே, மிகப்பெரிய சினிமால கதாநாயகர்லாம் 3 அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் எதிரி அடிக்கவே ஆரம்பிப்பாங்க. இது 2வது அடி, அடுத்து கடைசி அடி வரும். ஆட்டோமேட்டிக்கா நீங்க தீர்ப்பை சொல்லுவீங்க. சார் நீங்க சொல்றீங்க நவீன தொழில்நுட்பம் நிறைய ஜெயிச்சிருக்குன்னு, என்ன ஜெயிச்சிருக்கு? ஒண்ணு இல்லைங்க. எங்க வீட்டுல நடந்த ஒரு சின்ன சம்பவம். எங்க வீட்டுல இந்த கடைக்குட்டி பையன் கை சப்பிக்கிட்டே இருந்தான் சார். கை சப்பிக்கிட்டே இருந்தான். இந்த இருக்காரு எங்க டாக்டர், நான் வந்து டாக்டர் பதில் சொல்லிட்டேன், கை சப்புற நிறுத்துறதுக்கு மருந்து மாத்திரை இருக்கா? டாக்டர் சொல்லணும் அதுக்கு மருந்து மாத்திரை இருக்கான்னு. அவர் ஊரு ஊரா தெரு தெருவா ஊரு ஊரா ஒவ்வொரு டாக்டரா போய் பார்த்தாரு. கை சப்புறம் நிறுத்த முடியல. என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் நடக்கல. அந்த வீட்டு கிளவிஞ்சினா என்னடா கை சப்புறம் நிறுத்தலையா? அவனை கூப்பிட்டாரு. அவனுக்கு எவ்வளோக்குடா டவுசர் தப்ப? அரை மீட்டர்ல தப்பேன். 1 மீட்டர்ல தைடா டவுசர்ன்னாரு. 1 மீட்டர்ல தைச்சான். டவுசர் இப்ப லூசா இருக்கு. கையை வாயில வச்சா டவுசர் கலண்டுச்சு. இப்ப கைய வாயில வைக்கிறா டவுசரை பிடிக்கிறா முடிவு பண்ணான். டவுசர் தானா தேவன், டவுசரை பிடிச்சான், கை வாயில வைக்கிற விட்டுட்டான். மருந்துல கூட மானத்தை சொல்லி தந்தவங்க சார் நாங்க. யோசிச்சு பாருங்க. இல்ல என்ன உங்க நவீன தொழில்நுட்பம் ஜெயிச்சிருக்கு ஜெயிச்சிருக்கு நீங்க என்ன பேசுறீங்க? பேஸ்புக்ல ஒருத்தன் போறான் நான் தற்கொலை செய்ய போகிறேன்னு, கமெண்ட்ல ஒருத்தன் போறான் ஹாப்பி ஜேர்னி சார்ங்கிறான். என்னடா ஹாப்பி ஜேர்னி? இல்ல லயா வந்து பேசுகிற பொழுது சொன்னாங்க 2 கோடி பேருக்கு நாங்கள் குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்பட. அட பாவிகளா, குழந்தை பெறாம போனதுக்கே நீங்க தானடா காரணம். ஏன்னா எங்க கிழவனும் கிழவியும் 10 மாசம் கரெக்டா பெத்தாங்கடா 16 பிள்ளை.
உங்க தாத்தாவாவது 14 பிள்ளைங்கிறத எண்ணி கரெக்டாக சொன்னார். எங்க தாத்தாவை கேட்டதுக்கு 14 15 ஞாபகம் இல்லை அப்படிங்கிறார். எத்தனை பெத்தம்ங்கிற ஞாபகமே எல்லாம் பெற்றிருக்காரு. இன்னொரு எங்கள் பெரியப்பாவை கேட்டான், பெரியப்பா உனக்கு 6வது பையனா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு கேட்டால் அவங்க வீட்டுக்காரம்மா கேட்குறாரு எங்கள் பெரியம்மாவை, 6வது பையனா பொம்பளை பிள்ளையாடி, எனக்கும் ஞாபகம் இல்லைங்க அப்படிங்கிறது. எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்க ஒரு காலத்தில். இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்குள்ள பாடாப்படுறாங்க. இந்த தேவையை பயன்படுத்தி கொண்டு செயற்கை கருத்தரித்தல் மையம் 13 லட்சம் 15 லட்சம் ஒரு சின்ன குழந்தைய பெற்று வாங்கிறதுக்கு.
எல்லாம் ஹைபிரிட்டு, பலாப்பழம் ஹைபிரிட்டு, பப்பாளி பழம் ஹைபிரிட்டு, நாவல் பழம் ஹைபிரிட்டு, கடைசியில் இப்போ குழந்தையும் ஹைபிரிட்டு. 10 மாசம் அந்த அம்மாவை அசையவே விட மாட்டாங்க, பெட்ல கட்டி போட்டுறாங்க. அசைஞ்சிங்க 25 லட்சம் காலி. ஒரு புள்ளைய விலைக்கு வாங்குற நிலைமைக்கு இன்னைக்கு இந்த நவீன தொழில்நுட்பம் கொண்டு வந்து விட்டுருச்சு சார்.
ஒரே வரியில சொல்லிடலாம் சங்கர், எல்லாம் சீட்லெஸ்ஸாக சாப்பிட்டா செயற்கை கருத்தரித்தல் தான், அப்புறம் வேற எங்கே போகிறது? இதுக்கு மேலே நான் இதுக்கு விளக்கம் சொல்ல நான் விரும்பலை.
நடுவுல ஒரு காலத்துல புள்ள வளர்த்தோம். புள்ள வளர்க்கும் போது எப்படி வளர்ப்போம்? வீட்டுக்கு வந்து டேய் அம்மா சொல்லு, ஏ அப்பா சொல்லு, அந்த ஆயா சொல்லும் போ. இப்ப என்ன தெரியுமா பண்றான்? ஒரு டேபை தூக்கி கொடுத்து என் பிள்ளை பாரு யூடியூப்பை எப்படி தடவுறான் பாரு, கரெக்டா அந்த பாட்டை வைப்பான் பாரு, இப்ப அந்த பாட்டுக்கு ஒரு டான்ஸ் ஆடுவேன் பாரு. சார், நீங்க தூக்கத்தை வித்துப்புட்டு மெத்தைய வாங்கினதை வெற்றின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. நடந்து பழகிற பழக்கத்தை விட்டுப்புட்டு மூட்டு வலி வாங்கினதை வெற்றின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சார், வீட்டுல செஞ்ச அத்தனை இனிப்பையும் திங்க முடியாம உட்காந்துக்கிட்டு சக்கரை நோயாளியானதை ரொம்ப பெரிய வெற்றின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பரவாயில்ல, கண்ணை வித்து கண்ணாடி வாங்கினதை வெற்றின்னு பேசுறீங்க. முகத்தையே வித்துப்புட்டு முகக்கவசம் வாங்கினதை தான் நீங்க வெற்றின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சார், மாப்பிள்ளை சம்பா சோத்துல சோறு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு மருந்து மாத்திரையும் சோறாக மாறிய காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, தயவு செய்து மனதிலே ஒன்றே ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லார்கிட்டையும் போய் கேளுங்களேன், நீங்க மட்டும் எப்படி இவ்வளவு ஆக்டிவா இருக்கீங்கன்னு. அவங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மனசை தொட்டு, அன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச காத்தும் தண்ணியும் சாப்பாடு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலடான்னு சொல்லுவாங்க. அதான் சார் நிதர்சனமான உண்மை. நாங்கள் நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி தேடுகிறோம், நீங்கள் வசதியான வாழ்க்கைக்கு வழி தேடுகிறீர்கள். எது நமக்கு நல்ல வாழ்வை தரும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.